வணக்கம். தணிகை ராஜாராம் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இப்போ உங்களுக்காக ராஜாராம் சிறப்பான ஒரு வீடியோ மூலிமா தெரியப்படுத்துறது என்னென்னா, ஒரு அருமையான வீடியோங்க. அதாவது இண்டிவிஜுவல் ஹவுஸ், நீங்கள் ஒரு வீடு கட்டணுமா, இல்லை ஒரு நல்ல இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, இந்த இடம் உங்களுக்கான இடம். ஏன்னா இது சென்னை அறுபத்தி ஏழில் அமைஞ்சிருக்கக்கூடிய Arumanthai மீட்டுமனை பிரிவை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சைட்டில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு என்னென்னா, நம்ம சைட்டில் எல்லோரும் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, தன்னுடைய கனவு வீடுகளை கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம சைட்லேருந்து நூற்றி ஐம்பது மீட்டரில் வண்டலூர் டு மீஞ்சூர் செல்லக்கூடிய நானூறு அடி அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டு மனைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பறக்கும் மெட்ரோ வரப்போகுதுங்க. அதாவது வண்டலூர் டு மீஞ்சூர். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ரெட்ஹில்ஸ் வரைக்கும், பாடிநல்லூர் வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ கொண்டு வர போகிறாங்க. அதை வச்சு இந்த வீட்டு மனையை நீங்கள் இப்போ வாங்கி போட்டிங்கன்னா ரிட்டர்ன் எடுத்துடலாம். இன்றைக்கி சதுரடி நம்ம வீட்டு மனையோட சதுரடி ரேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாங்க இன்றைக்கி இந்த ரேட்டு. நாளைக்கு அந்த பறக்கும் மெட்ரோ ஆல்ரெடி பைபாஸ் பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டோட வேல்யூ, அதாவது உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் சதுரடி ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. குறைந்த மனைகள் தாங்க இருக்குது. எண்ணி பார்த்தா ஒரு பத்து மனைகள் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டு வந்து வீட்டு மனையை ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். பேங்க் லோனும் கொடுத்துட்ருக்கோங்க. மினிமம் சேலரி ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் இங்கே உங்களுக்கு அழகான ஒரு வீட்டு மனையை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு முப்பத்தஞ்சாயிரரூபா நாற்பதாயிரரூபா சேலரிக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் உங்களுக்கு நாங்கள் கட்டி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வீடு கட்ட ஆசைப்பட்றாங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால்